சாதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜாய சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். முன்னோர்களுக்கு, அதாவது பிதர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த ஸ்தலமாக இருப்பது எது? நவயோகிகள் வழிபட்ட சிறப்பு பெற்ற ஸ்தலம் எது? மகாலட்சுமி மற்றும் கஜேந்திரரால் வணங்கப்பட்ட ஸ்தலம் எது? அதனுடைய சிறப்பு என்ன? அந்த ஸ்தலத்தினுடைய ஏற்றம் என்ன? அங்கே சென்று வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஆழ்வார்களிலே திருமங்கை ஆழ்வார் தூவாய புள்ளூர்ந்து துறைவேளம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாய் உளானை நறையூரில் கண்டேனே என்று நறையூரிலே இருக்கிற பெருமாள் திருநாவாயிலே இருக்கக்கூடிய பெருமாளாக இருக்கிறார் என்று நாவாய் என்கிற திவ்ய தேசத்தை பற்றி பாடியிருக்கிறார். அவர் பாடியது இரண்டு பாசுரங்கள். அதற்கடுத்தாற் போல நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். அதிலே ஒரு பாசுரம், மணாளன் மலர் மங்கைக்கும் மண் மடந்தைக்கும் கண்ணாளன் உலகத்து உயிர் தேவர்கட்கு எல்லாம் விண்ணாளன் விரும்பி உறையும் திருநாவாய் கண்ணார கழிக்கின்றது இங்கு என்றுகொள் கண்டே என்று என் கண்ணார கண்டுகளிக்க வேண்டிய பெருமாளாக அவன் இருக்கிறான் என்று சொல்கிறார். அதிலே சொல்லுகிற போது மணாளனாக இருக்கிறான். யார் யாருக்கு? மலர் மங்கைக்கும் மண் மடந்தைக்கும் என்று பிராட்டிமார்களை முன்னிட்டு அவருக்கு மணாளனாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் திருநாவாய் என்கிற திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கிறான். அவனை கண்ணார கண்டுகளிக்கும் நாள் எந்த நாளோ என்று சொல்லக்கூடிய நிலையிலே இவரும் பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். இப்படி திருமங்கை ஆழ்வாராலும் நம்மாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமாக கேரள மாவட்டம், கேரள கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் பாரதப்புழை ஆற்றங்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய திருநாவாய் என்கிற திவ்ய தேசத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த திவ்ய தேசம் எப்படி நாவாய் திருநாவாய் என்று பெயர் பெற்றது என்று பார்க்கிற போது, இந்த திவ்ய தேசம் அமைந்திருக்கிற பகுதியிலே சன்னதி ஏற்படுவதற்கு முன்னே அந்த காட்டின் வழியே ஒன்பது யோகிகள் பயணிக்கிறார்கள். அவர்கள் இந்த இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்திலே முக்தி அடைய வேணும் என்று ஸ்ரீமன் நாராயணனை பிரதிஷ்டை செய்து அங்கே வழிபடுகிறார்கள். அப்படி வழிபட்டு கண்டு வருகிற போது ஒவ்வொரு யோகியாக முக்தி அடைந்து கொண்டே வருகிறார்கள். எட்டு யோகிகள் முக்தி அடைந்து விடுகிறார்கள்.
அவர்கள் எட்டு யோகிகள் முக்தி அடைந்த மாத்திரத்தில் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த பெருமாளும் மறைந்து விடுகிறார். ஒரு யோகி மட்டும் தனித்து நிற்கிறார். அவர் இந்த சூழ்நிலையை கண்டு மிகவும் வருத்தப்பட்டு பகவானை வேண்டுகிறார். பகவானே, என்னுடன் முக்தி அடைய வேண்டும் என்று தியானம் செய்தவர்கள் எட்டு பேர் முக்தி அடைந்து விட்டார்களே, அவர்களோடு நீயும் மறைந்து விட்டாயே, எனக்கு அந்த பாக்கியம் இல்லையா என்று அவர் வருத்தப்படுகிற போது பகவான் அவர் முன்னே தோன்றி, உங்களுக்கும் முக்தி நிச்சயம், உங்களோடு இருந்த மற்ற யோகிகள் எங்கும் செல்லவில்லை, இங்கேயே யார் கண்ணுக்கும் படாமல் என்னை பூஜித்து வழிபட்டு கொண்டுதான் வருகிறார்கள், அதனாலே நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என்று அந்த எட்டு முனிவர்களையும் யோகிகளையும் அவருக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். அப்போது இந்த ஒன்பதாவது யோகி கேட்கிறார், என்னையும் பிறர் கண்ணுக்கு தெரியாத நிலையாக்கி இந்த எனக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருமாளையும் கண்ணுக்கு தெரியாதவராக ஆக்கிவிட வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற போது பகவான் சொல்லுகிறார், அப்படி என்ன நான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற அந்த விக்கிரகம் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து விட்டதானால் இந்த இடத்திலே ஒன்பது யோகிகள் தவம் செய்து முக்தி அடைந்தார்கள் என்ற சரித்திரம் பின்னுள்ளவர்களுக்கு தெரியாமலே போய்விடும் என்பதனாலே இங்கே நான் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகமாக இருக்கிறேன். என்னை நீங்கள் ஒன்பது பேரும் யார் கண்ணுக்கும் தெரியாமல் வழிபட்டு கொண்டே வர வேண்டும். பிற்காலத்திலே இங்கே சன்னதி தோன்றி என்னை வழிபடக்கூடியவர்கள் நிறைய வருவார்கள் என்று சொல்லி அங்கே இருந்து பெருமாள் மறைந்து விடுகிறார். அதற்கு பின்னே அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெருமாளை, நாவாய் முகுந்தனை இந்த ஒன்பது யோகிகளும் அரூபமாக யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் இருந்து வழிபட்டு வருகிறார்கள். அப்படி ஒன்பது யோகிகள் வழிபட்டதனாலே அது நவயோகி என்று அழைக்கப்பட்டு, அதற்கு பின்னே சிறி நவயோகி என்று அழைக்கப்பட்டு, இப்போது மருவி திருநாவாய் என்று அழைக்கப்படக்கூடிய மிக சிறப்பான திவ்ய தேசமாக அங்கே இருக்கிறது. இதுதான் திருநாவாய் என்கிற திவ்ய தேசம் ஏற்பட்டதனுடைய வரலாறாக இருக்கிறது. இந்த திவ்ய தேசத்திற்கு மேலும் ஒரு சிறப்பு சொல்லுகிறார்கள். என்னவென்று பார்க்கிற போது, இங்கே நாவாய் முகுந்தனாக இருக்கக்கூடிய பெருமாளை மகாலட்சுமி அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய தாமரை மலர்களை எல்லாம் பறி பறித்து வழிபட்டு கொண்டு வருகிறார். அங்கே ஒரு கஜேந்திரன் இருந்து அவரும் அந்த மலர்களை எல்லாம் பறித்து பெருமாளை வழிபட்டு கொண்டு வருகிறார். அப்படி நடந்து கொண்டு வருகிற போது சில நாட்களில் மகாலட்சுமி கஜேந்திரனுக்கு முன்னமே அங்கே இருக்கிற மலர்களெல்லாம் பறித்து பெருமாளுக்கு பூஜை செய்துவிட்டு போய்விடுகிறார். இது கஜேந்திரனுக்கு கண்களுக்கு தெரியவில்லை. அப்போது அவர் பகவானிடத்தில் வேண்டிக் கொள்கிறார், நான் உனக்கு மலர்களாலே அர்ச்சனை செய்ய முடியாத அளவிலே இங்கே இருக்கிற மலர்களெல்லாம் யாரோ பறித்து விடுகிறார்களே, நான் உனக்கு பூஜிப்பதற்கு எனக்கு மலர்களும் வேண்டும் என்று அவர் கேட்கிற போது அங்கே பிரத்யட்சமான பெருமாள் மகாலட்சுமி அழைத்து, நீ இனிமேல் இந்த மலர்களை கொண்டு எனக்கு பூஜிக்க வேண்டாம், என் உண்மையான பக்தனான கஜேந்திரன் எனக்கு அந்த மலர்களை பறித்து பூஜை செய்யட்டும் என்று சொல்லிவிடுகிறார். இப்படி சொன்ன மாத்திரத்திலேயே பிராட்டி என்ன செய்கிறார், பெருமாளை விட்டு பிரிந்து தனியாக சென்று அமர்ந்து கொள்கிறார், தனி சன்னதியாக.
இதை பார்த்த பெருமாள், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, நீ என்னோடே வந்து அமர்ந்து கொள், நம் இருவருக்கும் சேர்ந்து கஜேந்திரன் அந்த மலர்களாலே பூஜித்து வணக்கத்தை தெரிவிப்பார் என்று சொல்லி இருவரும் சேர்ந்திருந்து கஜேந்திரன் சமர்ப்பிக்கக்கூடிய மலர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற சிறப்பும் இங்கே இருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போலே மற்றொரு சிறப்பு என்று பார்க்கிற போது, துவாபர யுகத்திலே ஸ்ரீ கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களோடு இந்த திவ்ய தேசத்துக்கு எழுந்தருளி தன்னுடைய முன்னோர்களுடைய நற்கதிக்காக இங்கே பிதற்கல் பூஜை, அதாவது தர்ப்பண பூஜை செய்திருக்கிறார். அதனாலே அவருடைய முன்னோர்கள் எல்லாம் முக்தி அடைந்தார்கள் என்று புராணங்களிலே கூறப்பட்டிருப்பதனாலே இங்கே கிருஷ்ணன் உள்ளிட்ட பஞ்ச பாண்டவர்களும் அந்த பூஜையை செய்ததனாலே முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது இங்கே நிச்சயமாகிறது என்பதனாலே இப்போதும் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் இங்கே பிதர்களுக்கு அந்த ஆற்றங்கரையிலே சன்னதிக்கு முன்னே ஸ்தல விருட்சத்தின் அடியிலே அன்னங்கள் படைக்கப்பட்டு பிதர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதை அவர்கள் நம்முடைய முன்னோர்களான பிதர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது நடைமுறையாக இருப்பதனாலே அன்றைய தினத்திலே பெரும்பாலான பக்தர்கள் வந்திருந்து பிதர்கள் கடனை தீர்க்கக்கூடிய சிறப்பும் இந்த திவ்ய தேசத்துக்கு இருக்கிறது. ஆக நவயோகிகளால் வழிபட்ட ஸ்தலம், மகாலட்சுமி மற்றும் கஜேந்திரனால் வழிபட்ட ஸ்தலம், கிருஷ்ணர் மற்றும் பஞ்சபாண்டவர்களாலே பூஜிக்கப்பட்ட ஸ்தலமாக இருப்பதனாலே இது முன்னோர்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக மிகவும் பிரபலமாக இருப்பதனாலே நாமும் நம்முடைய முன்னோர்களுக்கு பிதர்களுக்கு அமாவாசை தினத்திலே சென்று அங்கே நாம் பிதர்களுக்கு தர்ப்பணம் செய்தோமானால் அது அவர்களிடம் சென்று சேர்ந்து அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி என்பதனாலே நாமும் திருநாவாய் சென்று பாரதப்புழா ஆற்றங்கரையில் இருந்து அங்கே நாம் தர்ப்பணம் செய்தால் மிக சிறப்பு, நம் வாழ்க்கையும் மேன்மை அடையும் என்பதையும் சொல்லுவோம். இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கிற போது நாவாய் முகுந்தன் கிழக்கே பார்த்து எழுந்தருளியிருக்கிறார். அவருடைய முழங்கால் அளவுக்கு தரையிலே பதிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த கோலத்திலே நாம் வேறெங்கும் பெருமாளை தரிசிக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய தாயார் மலர்மங்கை நாச்சியார் என்று அழைக்கப்படுகிறார். கேரள மாநிலத்திலேயே மகாலட்சுமிக்கு என்று தனி சன்னதி இருப்பது இந்த ஒரு திருக்கோயிலிலே தான் என்பது மற்றும் ஒரு சிறப்பாக இங்கே இருக்கிறது. விழாக்கள் என்று பார்க்கிற போது மாதத்தில் வரக்கூடிய அனைத்து ஏகாதேசி தினத்திலும் பெருமாள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரக்கூடிய நாட்களிலும் இங்கு விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆனாலும் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி நாள் நாவாய் முகுந்தன் ஏகாதேசி, இந்த சன்னதியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளுக்கான ஏகாதேசி என்று அந்த ஏகாதேசி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதுபோக நவராத்திரி விழா ஒன்பது நாட்கள் இங்கே கொண்டாடப்படுகிறது. அஷ்டமி மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்தில் இங்கே பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் ஆராதனை நடைபெற்று ஏராளமான பக்தர்கள் வழிபடக்கூடிய நிலை இருக்கிறது. இதில் முக்கியமாக பிரதானமாக பார்க்கிற போது சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் தொடங்கி பத்து நாட்களுக்கு பிரம்மோற்சவம் என்ற நிலையிலே பத்து நாள் உற்சவம் நடைபெறுகிறது. இந்த உற்சவம் மிக சிறப்பான ஒரு உற்சவமாக இந்த சன்னதிக்கு பிரதானமான ஒரு உற்சவமாக நடைபெறுகிறது. இந்த உற்சவம் நடைபெறக்கூடிய காலத்திலே கேரள பாரம்பரியப்படி நாட்டிய நடன நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு மிகவும் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு இந்த சித்திரை மாதத்திலே நடைபெறக்கூடிய விழாவுக்கு இருக்கிறது. ஆக எல்லா விதத்திலும் மேன்மை பெற்ற மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நிறைந்த கஜேந்திரனால் வழிபட்டப்பட்ட கண்ணனாலேயே பஞ்சபாண்டவர்களாலேயே வணங்கப்பட்ட திரு நாவாய் முகுந்தனை வணங்கினால் நமக்கு வேண்டிய நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். நமது குடும்பம் எப்போதும் செழிப்போடு இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் பிதர்களாக இருந்து நம்முடைய தர்ப்பணங்களை ஏற்று அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்பதனாலே நாமும் நாவாய் சென்று முகுந்தனை சேவித்து நல்ல விஷயங்களை அடைய வேண்டுமாய் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.